திருச்சி தொகுதி மதிமுக வேட்பாளருக்கு ஆதரவாக தேர்தல் விதிகளை மீறி 20க்கும் மேற்பட்ட வாகனங்களுடன் வாக்கு சேகரிக்க அமைச்சர் KN Nehru வந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இளவரசன். இளவரசன், இப்ப தேர்தல் விதிமீறல் நடைபெற்றிருக்கிற திருச்சி பகுதியில் KN Nehru விதிமீறலில் ஈடுபட்டிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்கள் என்ன?
கண்டிப்பா பூர்ணிமா, நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி திருச்சி பாராளுமன்ற தொகுதியில் வந்து மதிமுக சார்பில் வந்து சுயேட்சை சின்னத்தில் வந்து துரை வைகோ போட்டியிடுகிறார். திமுக கூட்டணியில் இன்று வந்து பிரச்சாரத்தை தொடங்கிய போது தமிழக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சரான சொந்த தொகுதியான திருச்சி மேற்கு தொகுதியில் இன்று காலை முதல் தற்போது வரை வந்து பேமநகர், எடமலைப்பட்டி புதூர், கிராப்பட்டி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வந்து தற்பொழுது பிரச்சாரம், அந்த தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். அப்போது அமைச்சரோடு வந்து 20க்கும் மேற்பட்ட கார்களில் வந்து அணிவகுத்து பின்னாலே சென்று வருகிறது. இதனால் அந்த பகுதியில் வந்து வாக்கு கேட்பதற்கு ஒரு புறம் இருந்தாலும் பொதுமக்களுக்கு வந்து இடையூறு ஏற்படும் வகையில் வந்து திமுகவினர் நிறைய கார்களில் அணிவகுத்து செல்வதால் போக்குவரத்து பாதிப்பு, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டு வருகிறது. காலை முதல் இது போன்று செல்லும் நிலையில வந்து இதுவரை வந்து தேர்தல் ஆணையம் வந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனையான செய்தியாக இருக்கிறது ஒரு புறம். அதே சமயத்தில் வந்து திமுக கூட்டணியில் மதிமுக வந்து சுயேட்சை சின்னத்தில் தற்பொழுது நிற்பதால் வந்து திமுகவினருடைய மிகப்பெரிய ஒரு அதிருப்தி ஏற்பட்டுள்ளது. இதனால் கூட்டணி கட்சியான மதிமுகவிற்கு வந்து பொதுமக்களை ஆட்களை சேர்ப்பது, திமுகவினர் வரவேற்பது, தேர்தல் பணி செய்யாமல் திருச்சி மேற்கு தொகுதியிலே திமுகவினர் சுணக்கம் காட்டி இருப்பதும் தற்பொழுது தெரிகிறது. அதாவது ஏற்கனவே வந்து வேட்பாளர் அறிமுக கூட்டத்தில் வந்து திமுக உதயசூரியன் சின்னத்தில் நிற்க வேண்டும் என திமுகவினர் வந்து மேடையிலே வலியுறுத்தி பேசினர். அப்பொழுது வந்து துரை வைகோ வந்தோ நாங்கள் வந்து எங்களுடைய சொந்த சின்னத்தில் தான் நிற்போம், இல்லை என்றால் சுயேட்சையாக தான் நிற்போம் என அவர் வந்து கொந்தளித்து பேசியது வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் வந்து அவர் தற்பொழுது தீப்பெட்டி சின்னத்தில் நிற்பதால் அவருக்கு வந்து தேர்தல் பணியில் வந்து திமுகவினர் வந்து முறையாக ஒத்துழைப்பு கொடுக்காததும் இன்று தெரிய வந்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி இளவரசன்.